2000 வருஷத்துக்கு மேல ஒரு 8000 படை வீரர்கள் ஒருத்தரை இருள்ல பாதுகாத்துட்டு இருக்காங்க. மரணத்துக்கு பின்னும் தன் ஆட்சி ஆளணும் அப்படின்றக்காண்டி பூமிக்கடியில அமைக்கப்பட்ட ஒரு தனி சாம்ராஜ்யம். தன்னோட ஆஃப்டர் லைஃப்ல தன்னுடைய எதிரிகள் யாரும் தன்னை தேடி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக செட் பண்ணப்பட்ட ஏகப்பட்ட டிராப்ஸ். கிட்டத்தட்ட இந்த இடம் கண்டுபிடிச்சி 50 வருஷம் மேல ஆகியும் சயின்டிஸ்ட் அந்த ஒரு கல்லறையை ஓபன் பண்ண ஏன் பயப்படுறாங்க? இன்னைக்கு நம்ம சைனாவோட முதல் பேரரசர் அவரோட டூம்பை பத்தி தான் பார்க்க போறோம். Welcome to PeoplePower. Welcome to PeoplePower. நான் உங்க பிரபு. இன்னைக்கு நம்ம China's first emperor அவரோட டூம்பை பத்தி பார்க்க போறோம். ஸோ பேசிக்கலி இதை பத்தி கேட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்டோரி அப்படின்னு. அதுக்காக நான் உங்களை பல வருஷம் பின்னாடிலாம் கூட்டிட்டு போறது கிடையாது. நம்ம 1974க்கு போனா போதும். 1974ல சைனா இருக்க ஷான்ஷி மாகாணத்துல ஒரு பெரிய வறட்சி ஏற்படுது. அங்க விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்க தண்ணிக்காண்டி ஒரு இடத்துல கிணறு வெட்டும் போது ஒரு தலை மாதிரி ஒரு உருவம் அவங்களுக்கு தெரியுது. அதை பார்த்து ஷாக்கான விவசாயிகள் அதை சுத்தி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தலை, கை, கால் அப்படின்னு ஒரு முழு உருவமா ஒரு மனிதனோட சிலை கிடைக்குது. இதை பார்த்து ஷாக்கான விவசாயிகள் அங்க இருக்க ஆர்கியாலஜிஸ்ட இன்ஃபர்மேஷன் தராங்க. அந்த விவசாயிகளுக்கு அப்ப தெரியல அவங்க கண்டுபிடிச்சது அப்படின்றது ஒட்டுமொத்த சைனாவை கிடையாது, இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்க போற ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இந்த 20ஆம் நூற்றாண்டோட ஒன் ஆஃப் the biggest கண்டுபிடிப்பு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு அப்ப தெரியல. ஸோ இந்த விவசாயிகள் சொன்னதுக்கு அடுத்து அந்த ஆர்கியாலஜிஸ்ட்ஸும் அங்க வந்து அதை வந்து குழியை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணுக்கு அடுத்து இன்னொன்னு, இன்னொன்னுக்கு அடுத்து இன்னொன்னு அப்படின்னு நம்ம கீழடி மாதிரி போய்கிட்டே இருக்கு. அதை தோண்டி பார்க்குற ஆர்கியாலஜிஸ்டுக்கு ஒரு பெரிய ஷாக் ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சிலை கிடையாது, ரெண்டு சிலை கிடையாது, கிட்டத்தட்ட 8000 சிலை. அந்த 8000 சிலையுமே சோல்ஜர்ஸ், அதாவது சிப்பாய்களோட சிலை. அந்த காலத்து சைனா மிலிட்ரியில இருந்த சிப்பாய்களோட சிலை. அந்த 8000 பேரும் நேரா போருக்கு தயாராகிற மாதிரி கையில ஆயுதங்களோட நிக்கிறாங்க. கேட்கவே ரொம்ப ஷாக்கா இருக்குல்ல. அப்ப இவ்வளோ பெரிய விஷயத்த யார் செஞ்சிருப்பா, எதுக்காக செஞ்சிருப்பா, இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வி இங்க அரைஸ் ஆகுது. பட் அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல நூறு ஆண்டுகள் பின்னாடி போய் தான் ஆகணும். The boy who became the emperor. இந்த கதையை நம்ம பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2000 வருஷங்கள் பின்னாடி போகணும். 2000 வருஷங்களுக்கு முன்னாடி பண்டைய கால சைனா அப்படின்றது வந்துட்டு நம்ம ஊர் மாதிரி தான் பல அரசர்களால் வந்து ரூல் பண்ணப்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காலத்துல சோழர்கள், பாண்டியர்கள் இப்பெல்லாம் நம்ம ரூல் பண்ணாங்களே, அதே மாதிரி சைனாலையும் அதே டைம்ல பல மன்னர்கள் சின்ன சின்ன இடங்கள்ல வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள தொடர்ந்து போர் அப்படின்றது நடந்துகிட்டே தான் இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் எப்படி போர் செஞ்சு அந்த இடத்த கேப்சர் பண்ணலாம், எப்படி அவங்க கிட்ட இருக்கிற நிலத்தை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப குறியா இருந்தாங்க. இந்த பீரியட் ஆனது சைனீஸ் வரலாறுல த வாரிங் ஸ்டேட்ஸ் பீரியட் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு 259 BCல அங்க இருக்க ஷின் கிங்டம்ல ஒரு இளவரசர் பிறக்கிறார். அவரோட பேரு யிங் ஜாங்.
அந்த இளவரசர் வெறும் 13 வயசுலயே ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்படுது. ஏன்னா அவரோட அப்பா இறந்துடுறாரு. அந்த ராஜா, அதாவது சின் கிங்டமோட ராஜா இறந்துடுறாரு. பட் 13 வயசுல ஆட்சி பொறுப்புக்கு வந்த அவரை சுத்தி நல்ல மினிஸ்டர்ஸ், நல்ல ஜெனரல்ஸ் இவங்கெல்லாம் இருந்ததுனால அவரால் ஆட்சியை தக்க வச்சுக்க முடியுது. அந்த 13 வயசு பையன் வளர வளர ஒரு திறமைமிக்க அரசனா உருவாயிட்டு வர்றாரு. ஆனா அந்த பையனுக்கு ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை ஒன்று இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, நான் ஏன் இந்த நாட்டை மட்டுமே ஆளணும், இல்ல பக்கத்து நாட்டோட மட்டும் சண்டை போடணும், நான் இந்த ஒட்டுமொத்த நாட்டையுமே நான் சேர்ந்து ஆண்டா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த பையனுக்கு வருது. தன்னோட 21 வயசுல கிட்டத்தட்ட போர் புரிய ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து 10 வருடங்கள் கடுமையான போர் செஞ்சு அப்ப அன்னைக்கு சைனால இருந்த மித்த 6 கிங்டமையும் டிஃபீட் பண்ணி அந்த பையன் சைனாவின் முதல் பேரரசரா மாறுறாரு. பேரரசரான அவரு தன்னை ஷிங்ஷான் ஹுவாங் அப்படின்னு பேரை மாத்திக்கிறார். அதாவது அவர் தன்னைத்தானே அப்படி அறிவிச்சுக்கிறார். ஸோ ஷிங்ஷான் ஹுவான் சைனாவோட முதல் பேரரசர் ஆன உடனே அவர் நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வர்றாரு. அது வரைக்கும் வந்துட்டு மொழிகள் எல்லாமே வேற வேற மொழிகள், வேற வேற சட்டங்கள், வேற வேற காயின்ஸ், இந்த மாதிரி ஒரு ஒரு கிங்டம்க்கு ஏற்ற மாதிரி தனித்தனியா இருந்தது எல்லாத்தையுமே இவர் வந்துட்டு ஒரே ஃப்ரேம் ஒர்க்குக்கு கொண்டு வர்றாரு. அதாவது மொத்த சைனாவுக்கும் ஒரே கரன்சி, ஒரே சட்டம், ஒரே மொழி, ஒரே எழுத்து, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பெரிய மாற்றி அமைக்கிறாரு. இன்ஃபேக்ட் வெயிட் வந்து எப்படி அளவு பண்றது, ஹைட் வந்து எப்படி அளவு பண்றதுன்ற முத கொண்டு எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்றாரு. ரோடுகள்ல போற மாட்டு வண்டி அளவு முத கொண்டு நிர்ணயம் செய்யறாரு. ஏன்னா எல்லா வண்டிகளும் ரோட்ல போகணும் அப்படின்றதுக்காண்டி சைனாவை ரொம்ப வேகமாக டெவலப் பண்ணிக்கிட்டு வர்றாரு. பல போர்கள்ல வெற்றி கண்ட அந்த ராஜாக்கு ஆனா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஏன்னா அவரோட உண்மையான போர் அப்படின்றது வேற ஒரு விஷயத்தோட அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு தான் சொல்லணும். அதாவது இந்த போர்கள் எல்லாமே ஒரு பாதி பேட்டில் அப்படின்னு மட்டும்தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவரோட உண்மையான போர் அப்படின்றது மரணத்துக்கு எதிராக அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். The emperor who wanted to rule forever. மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி மனிதனுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சாகா வரம் வேண்டும் அப்படின்னு எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியில தான் இவரும் இறங்கியிருந்தாரு. ஸோ ஷின்ஷான் ஹானுக்கு தானே வந்து கடைசி வரைக்கும் ஆளணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருந்தது. அதுக்கும் மேல மரணத்தை வெல்லணும் அப்படின்ற ஒரு பெரிய பேராசையும் அவருக்கு வந்து இருந்தது. அதுக்காக பல முயற்சிகள்ல வந்து அவர் இறங்கினாரு. இந்த காலத்துல நம்ம சொல்ற மெடிக்கல் லேப்ஸ் மாதிரி அந்த காலத்திலயுமே அவர் வந்து பல மருத்துவர்களை வச்சு லேப் எல்லாம் வந்து ஆரம்பிச்சு மருந்து தயாரிக்க ஆரம்பிச்சாரு. ஏதாவது ஒரு மருந்து தனக்கு ஹெல்ப் பண்ணாதா அப்படின்றதுக்காக. இன்ஃபேக்ட் பல மருத்துவர்களையும் சோல்ஜர்ஸையும் கப்பல்ல போட்டு பல தூர தேசங்களுக்கு அனுப்பி அங்க ஏதாவது மருந்து கிடைக்குமா அப்படின்னு பார்க்க சொல்லிலாம் அனுப்பியிருந்தாரு. பட் ஆனால் மரணத்தை வெல்ல முடியாது அப்படின்றத ஷின்சுவான் மெதுவா புரிய ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் ஒரு யதார்த்தவாதி. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட அவரு அதுக்கடுத்து என்ன வழி அப்படின்னு யோசிச்சப்ப ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அதாவது நம்ம எஜிப்சியர்கள் பார்த்திருப்போம் பிரமிட்ஸ், அதே மாதிரி இவங்களும் சீனர்களும் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு ஆஃப்டர் லைஃப் மேல ஒரு பெரிய அதீத நம்பிக்கை இருக்கு. ஸோ சின்சான் மேன் தன்னோட ஆஃப்டர் லைஃப்லையும் அவர் வந்து ரூல் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணாரு. அதுக்காக அவர் எடுத்த முடிவு தான் எல்லாத்தையுமே ஷாக் ஆகி இன்னைக்கு நம்ம ஒட்டுமொத்த உலகத்தையுமே சைனா பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அப்படி ஆஃப்டர் லைஃப்க்கு ரெடியான அவரு ஒரு முடிவை மட்டும் ரொம்ப உறுதியா இருந்தாரு. அதாவது அந்த ஆஃப்டர் லைஃப்க்கு நான் தனியா போக போறது இல்லை, என் கூட என் ராணுவத்தையும் கூட்டிட்டு போக போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தார். ஏன்னா ஒருவேளை நான் இப்ப ஜெயிச்ச எதிரிகள் அவங்களோட வீரர்கள் அந்த மாதிரி வந்து என்னை யாராவது தாக்கிடலாம் அப்படின்ற ஒரு யோசனையினால என்னோட ஆர்மியோட தான் போக போறேன் அப்படின்னு முடிவு பண்ணார். அப்ப அதுக்காண்டி இவர் இறந்தாருன்னா கிட்டத்தட்ட 8,000 பேர் 10,000 பேரை கொல்லவும் முடியுமா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? எஸ். ஆனா அதுக்கு தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். Forging of eternal God. So தன்னோட தன் ராணுவத்தையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ண அவரு கிட்டத்தட்ட 7 லட்சம் வேலையாட்கள், யோசிச்சு பாருங்க, 7 லட்சம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க 40 வருஷமா இந்த மண்ணுக்கடியில் இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்க. இந்த சுடுமண் சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜி வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம எப்படி ஒரு கார் கம்பெனியில கார் தயாரிப்போம் ஒரு அசம்பிளி லைன்ல, அந்த மாதிரி இந்த சோல்ஜர்ஸ் அவங்களோட கை காட்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு அசம்பிளி லைன்ல தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு பெரிய ஷாக்கிங் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சோல்ஜர்ஸோட மூஞ்சி ஒரு சிலை போலயே இன்னொரு சிலை வந்து இருக்காது. ஒன்னொன்னும் தனித்துவம் வாய்ந்ததாக தான் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து மீச இருக்கலாம், ஒருத்தருக்கு தாடி இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து மூக்கு பெருசா இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து கண்ணு பெருசா இருக்கலாம். அந்த மாதிரி பல வகையான வித்தியாசங்களோட தான் இந்த ஒரு ஒரு சிலையுமே இருந்திருக்கு. நம்ம இப்போ இந்த சிலையை பாக்குறப்போ நம்மளுக்கு வந்து அந்த கலர்லாம் போய் ஒரு மாதிரி மங்கின பிரவுன் கலர்ல இருக்கும்னு நம்ம நினைக்கலாம். பட் ஆனா அந்த சிலை செஞ்சப்ப இது வந்து பல வகையான கலர்ல செய்யப்பட்டது, நல்லா பிரைட்டா செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு வகையா ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த சிலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாமே சரி. பட் ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவரோட சமாதியை ஓபன் பண்ண பயப்படுறாங்க. ஏன்னா இதுக்கு வந்துட்டு வரலாற்று ஆசிரியர், அதாவது அந்த ராஜா வாழ்ந்த அந்த டைம்க்கு அடுத்து இருந்த ஒரு வரலாற்று ஆசிரியரோட புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த சமாதிக்குள்ள வந்துட்டு மேல வந்துட்டு சூரியன் இருக்கிற மாதிரியும் நட்சத்திரங்கள்லாம் இருக்கிற மாதிரியும் லிட்டரலா ஒரு வானத்தையே வந்துட்டு அவங்க உருவாக்கி இருக்காங்க உள்ள. அது போக அவர் ரூல் பண்ற டைம்ல இருந்த ஆறுகள், ஏரி, கடல்கள் இதெல்லாம் ஓடுற மாதிரியும் உள்ள வந்து மெர்க்குரியை வந்து ஊத்தி இருக்காங்க. ஸோ அந்த ரியலா அவருக்கு வந்து அந்த எஃபெக்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஸோ இந்த இடத்துல அதிக லெவல் மெர்க்குரி கண்டென்ட் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை வந்து சயின்டிஸ்ட் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ அந்த வரலாற்று ஆசிரியர், அதாவது பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் எழுதின அதே மாதிரி அந்த இடத்துல மெர்க்குரி லெவல்ஸ் ரொம்பவே அதிகமாக தான் இருந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் போக தன் எதிரிகள் தன்னை தேடி வந்துடக்கூடாது அப்படின்றக்காண்டி அவர் செட் பண்ணி வச்சிருந்த டிராப்ஸும் இன்னொரு சைடு, நம்ம ஆயிரத்தில் ஒரு படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இங்க பல வகையான டிராப்ஸும் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு மேல இந்த 8000 சோல்ஜர்ஸ்ன்னு சொல்றப்ப வெறும் வரிசையா வந்துட்டு எதுவெல்லாம் நிக்க வைக்கல, ஒரு ஒரு டிவிஷனையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது குதிரைப்படை, காலாட்படை, வில் அம்பு எய்துறவங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா பிரிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இவங்க கையில ஆயுதங்கள் இருக்கு. அந்த ஆயுதம் எல்லாமே ஷார்ப்பா இருக்கு அப்படின்ற ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக இந்த 50 வருஷத்துல நம்ம இதை பத்தி எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு இருந்த சயின்டிஸ்ட்க்கு ஒரு பெரிய ஷாக்கா போன வருஷம் கடைசியில அங்க ஒரு பெரிய ஜெனரல், அதாவது அந்த ராஜா வாழ்ந்த காலத்துல இருந்த அவரோட ஆர்மியில இருந்த ஒரு பெரிய ஜெனரல், ஒரு உயர் பதவியில இருந்த அவரோட சிலையும் கிடைச்சிருக்கு. அது போக ஒரு 16 டன் உடைய சவப்பெட்டி கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள தங்கம், இந்த மாதிரி வந்து லாட் ஆஃப் காஸ்ட்லி பொருட்கள் வந்து ரொம்பவே இருந்திருக்கு அப்படின்றதும் சொல்றாங்க. ஸோ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் வைக்கிறேன். நீங்க அது என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்று, இந்த டூம்பை திறக்கலாமா வேணாமா? உங்களோட கருத்து என்ன? ரெண்டாவது விஷயம், ஆஃப்டர் லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்கா? மூணாவது விஷயம், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க பார்க்குறதும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய சப்போர்ட். Thanks for வாட்சிங். PeoplePower always.